Gana Muthu Media நேயர் அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ஜீ தமிழ் சேனல் எல்லாரும் பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? நிறைய பேர் என்னை கூப்பிட்டு வாழ்த்துனாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பத்து மணி நம்ம யூடியூப்பை பாருங்கள், எட்டரை மணி ஜீ தமிழை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரம் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே சிங்கிள் பசங்களை ஒரு ஷோவில் கலந்துக்கின ஒரு நண்பர் தான் நம்ம Gana Muthu Media ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு. அவர் எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல மனிதர், நல்ல ஒரு மனுஷன், நல்லா பேசுவார், நல்லா பழகுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் பயங்கரமாக சமைப்பார். அதெல்லாம் நம்மளுக்கு ஏதோ சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம மச்சான் அகராதியும் ரூபனும் அவர் இட்டு வர போயிருக்காங்க.
வாழ்க வளமுடன்.
Come to my office Gana Muthu Media.
Super super, meet பண்ணது சந்தோஷம்.
வாங்க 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 விக்னேஷ்.
ரைட்டு ரைட்டு. உனக்கு வந்து இன்னைக்கு சூப்பராக ஸ்பெஷல் செஞ்சு வந்திருக்கேன்.
ஆ ஸ்பெஷலாவா?
ஆமாம், ஒரு ஸ்பெஷல் ரெசிபி, எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல் நான் செஞ்சிருக்கேன் இன்னைக்கு.
அப்படியா? ஓ சூப்பர்.
ஆமாம்
இவர் தான் நம்ம நண்பர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க சிங்கிள் பசங்க ஷோவில் வந்து நம்ம விக்னேஷ். இவர் வந்து பயங்கரமாக சமைப்பார். அவர் சொல்லியிருந்தார், ஒரு நாள் ஜிம்மிக்கு நான் அவங்க ஏதாச்சும் செஞ்சு எடுத்துன்னு வரேன்னாரு.
ஆமாம்,
கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஏரியாவுக்கு வாங்கணும்னு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா வேசார்படியே வந்திருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
சந்தோஷம் சந்தோஷம் ஜிம்மி.
ஆமாம்.
என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வந்து முதல் வாட்டி சந்திக்கிறதுனால இனிப்போட சந்திக்கணும்.
ஓ அப்போ ஏதோ இனிப்பு செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
ஆ
என்ன அகராதி?
ஆமா ஆமா
இனிப்பா செஞ்ச
ஐ கை கூட அவருக்கு.
ஆமா. ஆ ஹாய் ஹாய் அகராதி, எப்படி இருக்கீங்க?
இவன் தான் மச்சான் அகராதி. ஆமாம், இவரும் நல்ல ஒரு ஆக்டரு, சிங்கரு எல்லாம் பண்ணார்.
சூப்பரு.
நம்ம இவனும் நம்ம மச்சான் ரூபனு இப்போ தொடர்ந்து நம்ம கூட எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு.
ஓ ஹாய் ஹாய் ரூபன். ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இதான் நம்ம ஆஃபீஸு.
அப்புறம் சரி, நல்லா எல்லாருக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன் போல. நல்லா.
ஆமாம் சூப்பர். இது பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம முத்து மாமா.
ஓ மன்னர் முத்தண்ண.
ஆ ஆ மன்னர் முத்தண்ண அப்பா வா வா மாமா தான் இது.
ஆ
சிங்கர் இன்னைக்கு வந்து கச்சேரிக்கு போயிருக்காரு.
சூப்பர்.
அவரும் உங்களை பார்க்கணும்னு நினச்சாரு.
ம் நெக்ஸ்ட் டைம் வெயிட் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம மீட் பண்ணோம். பாருங்க, இதுதான் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம நம்ம கானா முத்து மீடியாவில் வந்து ஆமாம் எல்லாமே இது பண்ணுது.
ஆ போட்ட வீடியோ எல்லாம்
கேஸ்டஸ் கலெக்டிவ்ல அதில் பண்ணுது.
சூப்பர்.
அப்புறம் ஹவுசிங் போர்டு கானால இப்போ முருகர் சாங்லாம் பார்த்தீங்களே எப்படி இருந்தது?
முருகர் பாட்டு கேட்டேன், சூப்பரா இருக்குப்பா, சூப்பரா இருந்தது.
பயங்கரம் பயங்கரம்.
ஆ எப்படி இல்லாம இருக்கும்.
ஆமாம், நாங்கள் வந்து இப்போ தொடர்ந்து நிறைய சாங்ஸ் பண்ணுறோம்.
ஆ பண்ணு பண்ணு, எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடு பார்ப்போம்.
ஆமாம் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பா எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து கிடைக்கும்.
ஆ
இது கூட பாருங்க, இது வந்து நாங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நாங்கள் எழுதி வச்சுப்போம்.
கண்டிப்பா. எதுப்பா அது? ஆ ஆ நல்ல விஷயம்.
முருகர் சாங் பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு வந்து நானும் அகராதி ஒரு சாங் பண்ணுறோம்.
ம்
எல்லாம் என்னென்ன சாங் பண்ணுறோமோ நாங்கள் வந்து அழகாக எழுதி வச்சு வேலை செய்வோம்.
அதுதான், அப்பதான் நம்ம என்ன மறக்க மாட்டோம்.
ஆமாம் கண்டிப்பாக.
கரெக்டா எல்லாம் வேலை நினைச்சு நினைச்சு.
நம்ம ஸ்டூடியோ பார்த்தீங்களா? உள்ள வாங்க வாங்க.
நான் இன்னும் பார்க்கலையே, இப்பதானே உள்ள வந்து.
பார்த்தீங்களா, இதான் நம்ம ஜிஎம் ஸ்டுடியோ. இப்போ GM studio GM ஸ்டுடியோனா கானா முத்து, அதை தான் நாங்கள் அழகாக சுருக்கி ஜிஎம் ஸ்டுடியோ மாமா அவரே உருவாக்கியிருக்காரு.
Super G M சூப்பர்
செம்ம சந்தோஷமாக இருக்குது. இப்போ கூட அந்த முருகர் சாங்லாம் நம்ம இங்கே பண்ணது தான்.
super. Okay.
நம்ம தம்பி பின்ட்டுன்னு அவர் தான் மியூசிக் டைரக்டரு.
ஆமாம் சொன்னீங்களே.
ஆமாம், நம்ம டீம் நல்லா ஒர்க் பண்ணி நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டுடியோலேருந்து டைட்டாக ஒரு சாங் போயிருக்கு.
ம் ம் ஆ
ஆமாம், அப்புறம் என்ன இன்னைக்கு என்ன எப்படி போச்சு நாட்கள்லாம்?
இன்னைக்கு நாள் சூப்பராக போச்சு. இன்னைக்கு என்ன என்ன ஸ்பெஷல் தெரியுமா?
ம்
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
என்ன பேச? ஓ கிருஷ்ண ஜெயந்தியா இன்னைக்கு?
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி.
ஆஹா,
அதனால என்ன செஞ்சேன்னா, வீட்டில் வந்து நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். ஊரில் தான் அப்பா அம்மாலாம் இருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்மளால நிறைய பலகாரம்லாம் செய்ய முடியல.
ம்
ஸோ என்ன செஞ்சேன், ஒரு ஸ்வீட்டு செய்வோம் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டு செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதை ஜிமிகிரிக்காக கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, அந்த கிருஷ்ணருக்கு படிச்சுட்டு இந்த கிருஷ்ணருக்கு எடுத்துன்னு வந்திருக்கீங்க.
ஆ பார்த்தேன்.
Super super.
கிருஷ்ணர் சொல்லக்கூடாது, பிள்ளையாரு.
அப்ப என்ன என்ன சொல்லுவீங்க?
பிள்ளையாரு பிள்ளையாரு, அடுத்த வாரம் வீடியோ பாரு.
ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, தண்ணி கொடு.
ஆமா ஆமா, வாங்க.
Right right, thank you thank you.
Pani பியோ.
Pani பேகா
என்ன சாப்பிட்றீங்க?
வெஜ்ஜில் எதுனாலும் ஓகே.
வெஜ்ஜில் ஓகே, உங்களுக்கு வெஜ்ஜு
ஆனால் என்ன, கொஞ்சம் காரம் மட்டும் அப்படி பார்த்து கம்மியாக வச்சுக்கோ. அப்புறம் சொல்லுங்க, இன்னைக்கு அதான் இந்த ஸ்பெஷலு இதெல்லாம் ரொம்ப கொண்டு வந்தேன்.
ஓகே.
ஒன்று ஒன்று பார்த்து ரொம்ப சந்தோஷம். நல்லா பண்ணுறீங்க ஜீ தமிழில்.
நல்லா நீங்க கூட தான் நல்லா நடிக்கிறீங்க.
நம்ம வந்து சேர்ந்து செய்யும், அது வேற விஷயம்.
ம்
ஆனாலும் எனக்கு வந்து எல்லா கேரக்டர்ஸையும் பார்க்கும்போது ஒரு சில கேரக்டர்ஸை வியப்பா, ஏய் பண்றது க்யூட்டாக இருக்கு, உண்மையாக பண்றது வந்து கேமராக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் பண்ற உலகத்துல இல்லை நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீ பண்ற பத்தியா ஒரு சில விஷயங்கள், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
நன்றி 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 நன்றி. எனக்கு என்னன்னா, நம்ம பார்க்குற அப்பத்துலேருந்தும் சரி, நான் ரீல்ஸும் சரி யூடியூப்பும் சரி, நம்ம Gana Muthu Media வில் பார்க்குறோம், எல்லாருக்குமே தெரியும் என்னன்னா, மக்களை சிரிக்க வைப்போம், இயல்பாகவே இருப்போம்.
ம்
இப்போ கூட பாருங்களேன், நம்ம கேமரா ஆன் பண்ணி தான் இருக்குது, நம்ம கட்டு க்ளோஸாக போகிறோம், லைவாக நம்ம பேசுறது தான், அதுதான் மக்களுக்கு லைவ் பிடிக்கும், யதார்த்தம்.
ம் யதார்த்தம் அது உங்ககிட்ட இருக்கு.
எத்தனை வந்துட்டீங்க நீங்கள் பதார்த்தம்.
பதார்த்தம்.
அதுதான் வந்து நம்ம சாப்பிட வர சுகமா.
இப்போ வீடு எங்கே இருக்கீங்க சொன்னீங்க? சென்னையில் எங்கே?
சென்னையில் இங்கே மயிலாப்பூர்.
ஓஹோ,
நமக்கு ஊர் வந்து வைத்தீஸ்வரன் கோயில்.
பரவாயில்ல, மயிலாப்பூர்லேருந்து வேசார்படி வந்திருக்கீங்க.
மா ஆட்டோல.
இல்லை ஆட்டோவில் அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா கண்டிப்பா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்.
எல்லாத்தையும் உடைப்போம்ல இதுக்கப்புறம் ஒரு ஒரு மேட்ரியும், அதானே விஷயம்.
ஆ ஆ ரைட்டு.
இவர் மயிலாப்பூருக்கு போகிறாரு, அவர் நினச்சிருந்தாருன்னா ஷூட் முடிஞ்சுது, ஜீ தமிழ் முடிஞ்சோன்னு ஆ வேற வேறு ஏரியா.
ரெண்டு வேற வேற ஏரியா.
அவர் என்ன பண்ணார், அவர் நினச்சிருந்தா நம்ம மாட்டுன்னு போகலான்னா போயிட்டுருக்கலாம்.
கண்டிப்பா.
என்ன jimikily நிற்கிறாருன்னு வெயிட் பண்ணி கூட ரெண்டு மூணு டான்சர்ஸு, இதை மச்சான் இவன் எல்லாரும் ஏற்றின்னு என்னை எங்கே எக்மோர் வரைக்கும் விட்டுட்டு அப்புறமா அவர் போகிறார்.
ஆ
இதுலேருந்து என்ன புரியுது, நாங்கள் நல்ல நண்பர்கள், நல்லா பழகுறோம்.
நண்பர்கள்.
அப்போ இந்த அன்பு அன்பால எல்லாத்தையும் நம்ம உடைப்போம்.
எம்மதமும் கண்டிப்பா
எல்லாமே ஒரு பாச அன்பு, அன்பால எதுவும் உன்னால ஜெயிக்கலாம் மச்சான்.
ஆமா
கண்டிப்பா.
அவங்க இவங்க பெரிய ஆளு சின்ன எல்லாம் கிடையாது, பழக்க வழக்கம் தான் இன்னைக்கு எல்லாமே இன்னைக்கு மாறிட்டு வருதுன்னா ப்ரோ.
ஆ கண்டிப்பா சொல்ற ரைட்டு தான்.
ஆமா
பழக்க வழக்கம் மாறிக்கிட்டு தான் வருது. நான் என்ன நினைச்சேன்னா, ப்ரோமோ சூட் வந்து எனக்கு செம பயம். இவரை பார்த்தோன்னே எனக்கு இவர் வந்து ரகடான பீஸர்.
யா,
நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஒருத்தரை பார்த்தோன்னே நம்ம வந்து பழக மாட்டோம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆளை பார்த்து தான் பய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பண்ண மாட்டோம். ஆளை பார்த்தோன்னே இவர் இப்படி தான் இருப்பாரு அப்படின்னு இவரை பார்த்தோன்னே எனக்கு உள்ளுக்குள்ளெல்லாம் இந்த கொலையெல்லாம் நடுங்குது. வெளியில நான் வந்து திடமா இப்படி இருக்கேன், ஆனா வெளில பார்த்தா ஆனா பழகும் போது தான் தெரிஞ்சுது, சரி எனக்கு குழந்தை தான் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஆமா. இப்போ என்ன விக்னேஷ், என்ன மேட்டர்னா, இப்போ நம்ம பசங்க வேசார்படி பசங்க, புள்ளாந்த பசங்க, நார்த் மெட்ராஸ் பசங்க என்னன்னா கலர் முடி வச்சுக்கிறானுங்க, ஒரு மாதிரி ரகு ரகுடாகிறானுங்க, எங்களை பார்த்தா பயப்படுவாங்க, ஒரு மாதிரி பேசுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் எங்கள் கிட்ட பழகுனா தான் நாங்கள் எப்படியாப்பட்ட ஆளுங்க, உண்மையான ஒரு அன்பான பசங்க, உண்மைக்கோசம் என் தன் உயிரை கூட கொடுப்பான் அந்த மாதிரி பசங்க நம்ம.
ம்.
ஏன்னா நீங்கள் இப்போ சொன்னீங்களே, பார்த்தோன்னே பயமாக இருந்தது. ஆனால் பழக பழக தான் உங்களுக்கு தெரியுதுல்ல, நாங்கள் இப்படி தான், வேற ஒன்றுமே இல்லை, ஜாலியாக இருப்போம்.
உண்மையிலே பயந்தேன். ஆமா. ம். தெரியுதே, செம்ம ஜாலி.
ஆமாம்.
அது எப்ப நான் ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன்னா, நீங்க வந்து அந்த ரவுண்டுல வந்து அந்த பொண்ணுங்கெல்லாம் உனக்கு மாலை போடுறது பத்தியா, ஒவ்வொன்று ஒன்று நீயும் எல்லாம் கண்டென்ட்டுக்கு பண்றதெல்லாம் வேற.
ம். ஆமாம். ம்.
உண்மையா நான் ரசிச்சேன் அப்ப. அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு மூணு ரவுண்ட்லாம் போக போக உன்னோட வீடியோஸ் எல்லாம் நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சேன். மீடியால இருக்கிற வீடியோஸு, அப்புறம் உன்னை பத்தி மற்றவங்க பேசுற விஷயங்கள் எல்லாம் கேட்கும் போது தான் எனக்கு உன் மேல வந்து ஒரு பயங்கர மரியாதை பிறந்துச்சு.
ஆ. நன்றி நன்றி நன்றி.
அந்த மரியாதை என்ன ஆயிடுச்சு தெரியுமா? இன்னைக்கு வந்து என்னை வீட்டுல உட்கார விடல, என்னை இழுத்துக்கிட்டு வந்து இங்க உட்கார வேசப்பட தூக்கி போட்டுருச்சு.
<laughs> இதுதான் இதுதான் இது.
அதுதான் உண்மை. எனக்கு வந்து இந்த பால் போலி செய்யறது, இன்னைக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சேன்னு சொன்னேனே, இது நல்ல பெரிய வேலை.
ம்.
இது செய்யறதுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் இந்த ஸ்வீட் செஞ்சு முடிக்கிறதுக்கு.
அப்பா.
அவ்வளோ டைம் எடுத்து பண்ணணும். ஆனா அந்த மாதிரி டைம் எடுத்து பண்றது ஒருத்தர் வர்த்தான ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு நீ வர்த்தான ஆளு.
நன்றி நன்றி.
அப்ப நாங்க சாப்பிடுறோம், நாங்களும் ஒருத்தர் நாள் தானே.
பின்ன நீங்க எல்லாம் ஜிமிக்கலோட இருக்கியா, அப்புறம் என்ன
ஆமா.
ஏ எனக்கு கிடைக்குதுன்னா அது எங்க கூட இருக்கிற
வர்த்தா இல்லாம இருக்க முடியுமா?
ஆமா.
உங்களுக்கு தான் அதுப்பாங்க.
சேர்ந்துதான் அர்த்தம்.
ஆமா.
நான் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சு வச்சிருந்தேன், காலையிலே செஞ்சுட்டேன். அப்ப எனக்கு வந்து ஜிமிக்கல்ல பேசும்போது நான் ஜிமிக்கலையும் அந்த இன்னும் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பானே, உன் மச்சான், ஆ அது தீரன்னு, அவர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
அது ஆமா, தீரேன் தீரேன். ஆமா.
இத்தனை பேர் இருக்காங்க நமக்கு தெரியாது இல்ல. அப்புறம் சரி ரெண்டு வந்து போயிடுச்சு, கொடுக்க முடியல, தர்ம சங்கடம் ஆயிடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் செஞ்சு இன்னொரு டப்பா செஞ்சு வச்சிருந்தேன். ஏன்னா ஏதோ பக்கத்துல இருக்கிறவங்க அக்கம் பக்கம் ஏதோ ரெண்டு சாப்பிட்றாங்கன்னா ஏதோ நம்ம ஒண்ணுமே செய்யாம முதல் சந்திப்புலயே வந்து கஞ்சிதானமா காமிச்சிட்டோன்ற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா விருந்தோம்பல்ல வந்து என்னன்னா மீந்தாலும் பரவாயில்ல, ஆனா வந்து பத்தாம போயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம்.
அதான்.
ஸோ உங்க மேல இருந்த ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, இப்படிதான். அதனால யாரையுமே இனிமேல்ட்டு என் வாழ்க்கையில முகத்தை பார்த்து அவங்கள உடைய பார்த்தோ அதை ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற பெரிய பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன். அதுதான் என்னுடைய விஷயம்.
Thank you thank you.
ஸோ இனிமேல்ட்டு யாராவது இப்படி வந்து என்கிட்ட ரகடாது என்னன்னு வச்சுக்கோயேன், நான் முன்னாடி இனிமேல்ட்டு ஜட்ஜே பண்ண மாட்டேன். அவனை அப்படியே ஏற்றுக்கிட்டு அவங்க கூட பழகினதுக்கு அப்புறம் தான் வேணுமா வேணாமான்றதை முடிவு பண்ணணுன்றத jimikily மூலியமா நான் கத்துக்கிட்டேன்.
முடிஞ்சிச்சுங்க. என்னோட பல நாள் கனவை நான் உடைச்சிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்படியா இப்படி பார்த்த உடனே சிலர் வந்து தப்பா நினைப்பாங்க, என்கிட்ட பேசுறதுக்கு யோசிப்பாங்க, நிறைய விஷயங்க.
ம்,
ஆனால் இன்னைக்கு எந்த வாய் நம்மள தப்பா சொன்ன வாய்களை இன்னைக்கு வந்து பயங்கரமா சொல்ற அளவுக்கு நம்ம வச்சுட்டோம்ல.
சூப்பர்.
ஆமாண்ணா.
இதுதான் வேணும்.
இது தாங்க மாற்றம்.
இதுதான் மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்றதுல.
மாற்றம் ஒன்னே அந்த பொண்ணு மேல வச்சு என் கண்ணு என்ன என்ன ஆச்சு ஜோடி? அந்த கதைக்கு வருவோம்.
அடுத்து ஜோடி ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா போயிட்டு இருக்கு.
எப்படி போகுது ஜோடி?
அது பார்ப்போம், நம்ம பேரிங் ரவுண்டில் வர வர எபிசோடில் பார்த்துட்டே இருப்போம்.
ம் ம் பயங்கரமா இருக்கும்.
ஆமாம், உனக்கு எப்படி போகுது?
எந்த வந்து அதாவது வந்து என்ன சொல்றேன்னா, நம்மளது நம்ம மீடியா ஆளுங்க வந்து காலையில பத்து மணி இதை இதை பார்ப்பாங்க, நைட்டு எட்டரை மணி தானே நம்மள பார்ப்பாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ரைட்டு.
ஆமாம், பயங்கரமாக வரும், செம்மையாக இருக்கும்.
ஆமாம்,
அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
அது வெஜ்ஜில் எதுவாக இருந்தாலும் ஓகே, அவ்வளோதான். அது உன் ஓன் சாய்ஸ்.
உங்கள் சாய்ஸ் jimikily.
நம்ம ஏரியாவுக்கு வந்துக்கிறீங்க.
ஏன்னா உங்க ஏரியால, நம்ம ஏரியான்னு வச்சுப்போம், நம்ம ஏரியால என்ன கிடைக்குதுன்னு எனக்கு தெரியாது.
இல்லை நம்ம வேசார்பாடிக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னா வா நம்ம ஏரியா இப்போ இல்லை.
அதான் உண்மை. நம்ம ஏரியால கிடைக்கிறத நீங்க தான் எனக்கு காமிச்சு தரணும்.
ஆக்சுவலி என்னன்னா நம்ம ஏரியாவில் வந்தாங்கன்னா வேசார்பாடியில் கவாப்பு, ஈரல், மூளை அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுப்போம்.
ம் புரியுது. நான்வெஜ் நீங்க ஸ்பெஷலிஸ்ட்னு ஒத்துக்கிறேன். நான் வந்து வெஜிடேரியன். ஸோ எனக்கு வெஜிடேரியன்னா ஏதாவது கொடு. நான்
ஸோ நான் என்ன எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரவா தோசை, ஆனியன் ரவாவில் ரவா இட்லி, போண்டா சுட சுட, கார சட்னி, தேங்காய் சட்னி, நெய் சாம்பார்.
ஆ ம் ஆனியனு ம் சுட சுட. ஓ நெய் சாம்பார். ம் ரைட்டு.
ஆமாம், நல்ல ஒரு ஹோட்டலில் நல்லாயிருக்கும் நம்ம பேர்.
ஆஹா வாசனை சூப்பராக தான் வருது.
அது அப்படியே பார்த்துன்னு போகிறேன். ஏற்கனவே சாப்பிட்டுச்சானே.
அதில் கருவேப்பிலை மிளகுலாம் இருந்தால் கொடுங்க, சாப்பிடுங்க
அதான் அவர் எனக்கு
சாப்பிடுங்க
சரி
ஊட்டி கூட விடுவாரு.
சாப்பிடுங்க.
ரைட்டு.
ஊட்டியில் விடுவார், கொடைக்கானலில் விடுவார், சாப்பிடுப்பா.
இந்து அம்பளையே வேற லெவல்ரா.
ஆமாம், ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு நம்ம ஏரியாவுக்கு வந்தாங்கன்னா பிரியாணி மோஸ்ட்லி வந்து beef biryani, chicken biryani, fish item இந்தமாரி நான்வெஜ் தான் வாங்கி கொடுத்து முதல் முறையாக உங்களுக்கு வெஜ்ஜில் நல்லா நல்லா பயங்கரமாக வாங்கி தரோம்னு நினச்சா தான் யோசித்தேன்.
ஆ ஓகே. ம் ம்
ரவா ஆனியன் ரவா, ரவா இட்லி, அவ்வளோதான்.
ம் ம் நல்லா ரவா.
சாப்பிடுங்க, எப்படி இருக்கு?
இன்னைக்கு வந்து நான் பால் போலியும் ரவா செஞ்சது தான்.
ஓ, அப்போ ரெண்டு கனெக்ஷன் ஆகுது.
என்ன கனெக்ஷன்? ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ரொம்ப நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்கு, வேற லெவல். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஒரு ஒரு புது குடும்பம் கிடச்சிருச்சு, குடும்பம் கிடச்சிருச்சு. சூப்பராக இருக்கு, செம காம்போ அல்டிமேட்டு. போண்டா, இட்லி, தோசை தகர்த்திட்டேங்க போங்க.
ம்,
பா ஒரு வெஜ்ஜில் எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாய்க்கு ருசியா ஏற்ற மாதிரி அழகா ஜிம்மி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருச்சு.
thank you thank you.
Super Jimmy, உன் விருந்தோம்பலுக்கு நான் பெரிய ஹேட்ஸ் ஆஃப்.
ஆமாம், thank you.
சீக்கிரம் நீ சாப்பிடவா, நான் உனக்கு கேட்ட நீ கேட்ட ரெசிபி எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வா, வாழை இலை விரிச்சு சமைச்சு சாப்பிட்றேன்.
Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓப்பன் பண்ணுவோமா?
ஆ பிரிங்க, அதுக்கு தானே. வாவ்,
பால் போலி
பால் பூரி
பால் போலி எப்பா.
ஒரு ஒரு கப்பா கொடுங்க.
இந்தாங்க.
இல்லை என்கிட்ட ஒரு ஸ்பூன், உங்க உங்க கிச்சனில் இருக்குமே ஸ்பூனு.
இந்த பாருங்க, அந்த பால் போலி அப்படியே பயங்கரமாக இருக்குது. ம்,
எப்படி?
செம்ம டேஸ்ட்டு, சூப்பர் மாமா.
எப்படி இருக்கு
ம்
ரூபன்?
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
என்ன மிஸ்டர் அகராதி jimikily சொல்லிட்டாரு, இப்போ நீங்கள் தான் சொல்லணும்.
பா சரியான இனிப்பு.
ம்
எப்படி டேஸ்ட்டு? என்னடா இவ்வளோ வேகமாக சாப்பிட்ற?
என்ன ரூபன் என்ன
ஏ, யாரும் எடுத்துக்க மாட்டாங்கடா, பொறுமையாக சாப்பிட்றா.
அடுத்தது வாங்கணும்.
கவலைப்படாதீங்க, இன்னொரு டப்பா கூட இருக்கு.
எங்கே பார்த்தாலும் இப்படி தாங்க பண்ணுறான். போன வாரம் போன வாரம் அத்தா கையில் இப்படி தான் பண்ணுறான், கப கப்புன்னு அடிக்கிறான்.
ஆ ஆ
அடப்பாவி.
வா,
பரவாயில்ல, அவ்வளோ சந்தோஷம், அது தெரியுது.
இல்ல நல்லா இருக்கு.
ஆ
எஸ்டிமே லெவல் டேஸ்ட்டு
செம டேஸ்ட்.
சூப்பர். ரைட், நீ பண்ணாத வேஸ்ட்.
பண்ண மாட்டேன் வேஸ்ட்டு. மயிலாப்பூர்லேருந்து வேசார்பேட்டில் எடுத்துன்னு வந்து குத்து நாங்கள் சாப்பிடணும் போது அது எங்கள் ஆஃபீஸில் என்ன டேஸ்ட்டு அல்டிமேட்டுங்க.
மயிலா சாப்பிட்றாரு. ம் சூப்பருங்க, சாப்பிடுங்க. இதுதான் நான் அன்னைக்கு வந்து நிரஞ்சனா நெய்தியாருக்கு கொண்டு வந்தேன்.
எங்கள் ஆளுக்கு
நீவுக்கு, உங்க ஆளுக்கு. ஆமா
நம்ம உறவு நீடிக்கும் போல.
ஆமா, ஸ்வீட்டாக தான் ஆரம்பிக்கணும் எப்பவுமே.
இல்ல முடியும் இருக்கு.
சாரி.
இல்லை, அவன் முடி கழிஞ்சு அதில் ஊந்துருக்கான்.
ஆ நம்ம கிட்ட போன ஆ நான் பார்த்து தானே கொண்டு வந்தேன், என் கடை கொண்டு.
எங்கே பார்த்தாலும் இது ஒன்று சொல்லிடுறாங்க. ஏங்க இதுக்கு நான் இது ரொம்ப நாள் ஆ
சாப்பிட்றியா, ஒழுங்கா சாப்பிட்றியா நீ?
ம்
நீ எதனா ஒரு குறை சொல்றியா? நல்லா இருக்கு தாண்டா.
அதப்ப எங்கே பார்த்தாலும் முடி வந்து என்னென்னா
என்னடா
ம்
அது காற்றுல வந்து விழுந்துடும்.
ஓகே.
அதை இவங்க சமையல்காரங்களும் சாப்பாடு போகிறவங்களும் என்ன பண்ணிக்கிறாங்க, சும்மா கட்டு டைலாக் போட்டாங்க, முடியை போட்டால் நம்ம உறவு நீடிக்கும்.
ம் ம் என்ன லாஜிக் இது?
என்னங்க இது?
கரெக்ட் தான்.
அந்த அந்த முடி வந்து மறைக்கிறதுக்கோசம் தான் உறவு நீடிக்கும், வாய் கோணிக்கன்ட்டாங்க.
ஒரு நீடிக்கும்ன்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. ம், ம், ம். அப்படி சரி இருக்கட்டும்.
போதும் போதும் விடுங்க, அட போதும் விடுங்க.
இருப்பா, போற வரையும் நீ கெடுக்கிற.
சா அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு எவ்வளோ பெருமையா இருக்கணும்.
எங்க ஒரு வாய், ஆ
அது நீ பொறுமையா இருக்கணும். இப்போ சாத்துன்றேன்.
சரி நான் சாத்திரேன், போ போ.
ஒரு வாய் ஊட்ட வந்து எடுத்துன்னு வா, ஊட்டு.
சூப்பர்,
அதான் குத்துக்கிறாங்கல்ல.
ம் ம்
சீரியஸாகவே வேற லெவல் டேஸ்ட்டு, பண்ண மாட்டோம் வேஸ்ட்டு, அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
செம்ம சந்தோஷம் விக்னேஷ்.
ரொம்ப ஹாப்பிப்பா.
நானே.
நீங்கள் இந்த நாலு ஹவரில் வந்து எங்களுக்கு சமைச்சு எடுத்துன்னு வந்து நாங்கள் சாப்பிடும் போது சீரியஸாகவே செம்ம டேஸ்ட் இது.
ம்
சிலர் வந்து யூடியூப் வீடியோஸ் எப்பா செம்மையாக இருக்குது, கடையில் போய் ஆடு பண்ணுறோம் அப்படின்னு நான்லாம் வீடியோ பண்ணும்போது சொல்லிடுவேன், நல்லா நல்லா இல்லையோ ஓப்பனாக சொல்லிவிடுவேன்.
ம் ம்
அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருந்தது?
ரைட்.
ஓகேல?
சாப்பாடு ஓகேலாம் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இப்போ கரெக்டாக நம்ம டின்னர் டைமா சூப்பராக நீ ஒரு விருந்த விருந்தே வச்சுட்டா இது டின்னருக்கு.
ஓகே, சூப்பர் விக்னேஷ், உன்னை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்,
நாங்கள் எப்போவுமே இப்படி தான் ஜாலியாக அங்கே ஸ்டுடியோவில் இருப்போம். அப்படி இல்லை எங்கன்னா கானாவுக்கு போவோம், எங்கன்னா ஜாலியாக இருப்போம், ஆனால் சந்தோஷமாக இருப்போம். இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்.
ஆமாம், அவங்களும் சந்தோஷமாக, நீங்களும் இருந்தீங்க, பசங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம்.
ம்
நம்ம மக்களும் வீடியோவில் பார்த்தவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க.
இருப்பானுவோ. ம் ம்
ஆமாம், தொடர்ந்து Gana Muthu Media-வை
சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டிங் டிங்.